வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரேண்டி.
டேய், எனக்கு ஒரு விஷயம் புரியல. ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீ என்னன்னா நேற்று ஃபுல்லாக கேம்புக்கே வரல. நைட்டு எப்போ வந்து தூங்கணும்னு தெரியல. இப்போ திருப்பி காலையில் ரெண்டு பேரும் கிளம்பி உட்காந்துருக்கீங்க ஜோடி போட்டுக்கிட்டு. என்னதான் உங்க கதை?
டேய், சரவணனுக்கு நம்ம கல்யாணம் ஏற்பாடு பண்ணும்போது நீ நானும் ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டோம். இப்போ நீ தான் செய்யணும், நான் பண்ண வேணாம் தான். நீனும் சரவணனும் பார்த்துப்பீங்க. இருந்தாலும் நீ இப்போ கேம்ப் விஷயமா அலைஞ்சிட்டு இருக்கலடா. அப்படி இருக்கும்போது உன்னை கூப்பிட முடியுமா? சரவணன் ஒரு நாள் இல்லைன்னா பெருசாக தெரிஞ்சுக்காது. அதே நீ கேம்ப்ல இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை தானடா வரும். அதான் நேற்று ஃபுல்லாக கொஞ்சம் இன்விடேஷன் வைக்கிற ஒர்க்கு, அப்புறம் கொஞ்சம் டெக்கரேஷன் ஒர்க் சொல்ல வேண்டியதெல்லாம் இருந்தது. நானும் அவனும் பார்த்துட்டு இருந்தோம்.
நான் தான் பாதி வேலையை முடிச்சுட்டு தானே இருக்கேன். கேம்புக்கு போயிட்டு வந்தாலும் ஈவினிங் டைம்ல இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கேன். நீங்க என்ன எனக்கு தெரியாம வேலை பார்த்தீங்க?
டேய், அவன் மட்டுமே இப்போ இன்விடேஷன் வைக்க முடியுமா? ஒரு சில வீட்டுக்கு கூட போற மாதிரி தான் இருக்கும். ஏன் நீ மட்டும் தான் அவனுக்கு தம்பியா? நான் தம்பி கிடையாதா?
நான் அப்படிலாம் சொல்லல, நீயும் தம்பி தான். இருந்தாலும் என்கிட்ட எதுவுமே சொல்லலைல்ல நீங்க ரெண்டு பேரும்.
சொல்லலன்னா இல்லை வசந்த், எப்படியும் நான் இல்லைனா மேனேஜ் பண்ணிப்பேன்னு எனக்கு தெரியும். இன்ஃபார்ம் பண்ணலான்னு தான் நினச்சேன். நான் கால் பண்ணப்போ உனக்கு கொஞ்சம் டவர் இஷ்யூன்னு நினைக்கிறேன், ஃபோன் போகல. அதுக்கப்புறம் அஜய் கிட்ட சொன்னா, அஜய் உன்கிட்ட சொல்லலையா?
ம், சொன்னான். அஸ்வின் கூட எங்கேயோ போயிருக்கானா, வரமாட்டான் இன்னைக்கு அப்படின்னு சொன்னான். இருந்தாலும் நீ வராதது எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருந்தது. எது வந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணுவேன். ஆனால் நேற்று ஃபுல்லாக அப்ஸ்டாண்டில் நீனு.
டேய், உன் ஃப்ரெண்டை 2 நாளைக்கு கடன் குடுறா, எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு உன்கிட்ட திருப்பி ஒப்படைச்சிடுறேன். விட்டா போறாம பட்டு போட்டிக்கு வந்துருவான் போல. டேய், அதுவும் இல்லாம நான் ஏன் உன்கிட்ட பர்மிஷன் கேட்கறேன்? அவனை முறைப்படி நம்ம தத்து எடுத்துட்டோம்னா, அதனால அவன் எனக்கும் தம்பி. நான் அவனை எங்க வேணாலும் கூட்டு போலாம். உனக்கு என்னடா?
அஸ்வின் ப்ரோ வேணாம் அண்ணன், அவன் ஏற்கனவே காண்டில் இருக்கான், நான் அவன்கிட்ட சொல்லாமல் போயிட்டேன்னு. நீ இன்னும் கொஞ்சம் கொளுத்தி போடாத.
அப்படியே சொல்ற? அப்ப உன்கிட்ட கோச்சிட்டு தான் இருக்கானோ?
டெஃபினட்டாக கோச்சிட்டு தான் இருக்கான். கம்முன்னு மூடிட்டு இரு.
என்னடா பொசுக்கு நான் அண்ணன் இப்படி பேசிவிட்ட?
எங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் எவன் பேசினாலும் இப்படி தான் மரியாதை போயிடும். அதனால நீ ஒழுங்கா கிளம்பி ஓடிடு. நீ உன் பொண்டாட்டி தானே கூப்பிட போகணும்னா?
டேய், அதுக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னல.
ஆமாம், சரி இரு, நான் இவன்ட்ட சொல்லிட்டு வரேன்.
எப்படி இவன் சமாதானப்படுத்துவான்? ரெண்டு பேரும் ரொமான்டிக் லுக்லாம் விட்டுக்கிறானுங்க.
டேய், நேற்று அவன் கூட வேலை இருந்துச்சுன்னு தான் போனேன். உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்லை. நான் ஒரு நாள் கேம்பில் இல்லைன்னா நீ தான் சமாளிப்பல, அந்த தைரியத்தில் தானே மச்சான் போனேன். அதெல்லாம் ஓகே தான், நீ இல்லாமல் நான் சமாளிச்சிட்டேன். ஆனால் என்கிட்ட சொல்லாமல் நீ எப்படி போன?
மச்சான்
சினுங்காதடா சரவணா, அதெல்லாம் உனக்கே ஓவர் இல்லையாடா. என்னை விட்டு நீ எங்கேயுமே போக மாட்டேன். அப்படி இருக்கும்போது இவன் கூட நீ எப்படா போன?
டேய் அண்ணன்டா.
அண்ணனா இருந்தாலும் எவனா இருந்தாலும் எங்க ரெண்டு பேருக்கு நடுவில் யாரும் கிடையாது. நீ எப்படி அவனை ஒரு நாள் ஃபுல்லாக கூட்டு போய் வச்சிருந்தா?
அட பாவி, இவன் என்ன ஏதோ ஃபிகரை கூட்டு போன மாதிரி பேசுறான்.
நம்ம அண்ணன் தானே, விடுடா. ஏதோ ஆசைப்பட்டான் கூட்டிட்டு போயிட்டான், அவனுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணு, விடுடா. சரி, இப்போ எங்கே போறீங்க?
டேய், அன்னைக்கு ஸ்ரீநாத்துக்கு பத்திரிக்கைக்கு நீ நானும் போனோம். இப்போ இவனோட கிளாஸ்மேட் வேற ஸ்ரீநாத், அதனால போய் முறையாக பத்திரிக்கை வைக்கணும்னு ஆசைப்படுறான். மற்ற எல்லாருக்கும் நேத்தி வச்சு முடிச்சாச்சு. இந்த ஒரே ஒரு பத்திரிக்கை தான். அவன் கூட போய் நான் வச்சுட்டு அப்படியே நான் கேம்புக்கு வந்துடுறேன். அவனும் போய் மகானியை கூட்டு வர போறான்.
ஆமா, மகானி எங்க? நானும் கேட்கணும்னு நினைச்சேன். அவங்க ஏதோ ஃப்ரெண்டுக்கு பத்திரிக்கை வைக்க தனியாக போயிருக்காங்களாமா. என்னடா அஸ்வின் அந்த கதை?
இவன் வேற நம்மள கொத்து விட்றாமா.
என்னடா?
ஆமாண்டா, ஃப்ரெண்டுங்களுக்கு பத்திரிக்கைக்கு தான் போயிருக்கா. ரிட்டர்ன் வரும்போது அப்படியே கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும்னா அதான் அவ கூட அப்படியே போயிட்டு பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு நானும் அவளும் நாளைக்கு வந்துடுறோம்.
நாளைக்கு வந்துடுறீங்களா? டேய் நாளான்னைக்கு ரிசப்ஷன்ரா.
இருக்கட்டும்டா, நான் தான் வந்துருவேனே அதுக்குள்ள. ஐயா நீங்க தான் ரெண்டு பேர் இருக்கீங்க, பாத்துக்க மாட்டீங்களா? அண்ணன் வரவேற்பு நீங்க தான் பார்க்கணும். ரெண்டு பேரும் ஓபி அடிச்சுக்கிட்டு தெரியாதீங்க என்னைய வச்சு வேலை வாங்கி.
ஓவரா வாய் பேசாதானே, எல்லாம் எங்களுக்கு பார்த்து கிழிக்க தெரியும். இப்போ என்ன, நீ உன் பொண்டாட்டி கூட போய் ஜாலியாக சுத்த போற, அதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வேலை பார்க்கணும் அப்படி தானே?
Definitely definitely.
சரி பத்திரமா போயிட்டு பத்திரமா வா. மற்றபடி அண்ணி போனதுல எதுவும் பிரச்சனை இல்லையே?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லடா. அவ அவ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு பத்திரிக்கை வைக்க போயிருக்கான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. எனக்கு ஸ்டேஷனில் கொஞ்சம் வேலை இருந்ததுனால அவ கூட போக முடியல, அதனால தான் இப்போ ரிட்டர்ன் வரும்போது என்ன கூப்பிட்றா பாரு. நான் இப்போ ஃப்ரீயாக இருக்கேன், அதனால போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
சரி பார்த்து பத்திரம்.
ஏய் பத்திரிக்கை கவர் எடுத்துட்டு கீழே போய் வெயிட் பண்ணுறேன், சீக்கிரமாக கொஞ்சிட்டு வந்து சேரு. ஒழுங்கா ஓடிட்டு அடிச்சிருவேன், செஞ்சாலும் செய்வான். என்ன உனக்கு பிரச்சனை?
ஒன்றும் இல்லை.
நேத்தி ஸ்ரீநிதி ஜெகன் கூட பேர் பண்ணலாமே அப்படியா?
விடு சரவணா, அதெல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவள் லைஃப் அவள் பார்க்குறா, நீ விடு. அவன் கூட போய் பத்திரிக்கை வச்சுட்டு கேம்புக்கு வந்துடுறேண்ணா.
அதெல்லாம் நான் வந்துடுறேன், நீ எதை பற்றியும் யோசிக்காத. அவள் கண்டிப்பாக ரிட்டன் உங்ககிட்ட வந்து சாரி கேட்டு நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு அவளே சொல்லுவா. நீ வெயிட் பண்ணு.
விடுடா, பிடிச்ச பிடிவாதத்தில் நிற்பா அவள், அவ போக்கிலே போட்டோம். எங்கே போனாலும் இனிமேல் சொல்லிட்டு போனா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை லூசு. அப்புறம் அவன் கல்யாணத்தை யார் பாப்பா? நீ பார்த்துட்டு தான் இருக்க, எனக்கு எந்த வேலையும் பிரித்து கொடுக்காம தான் இருக்க. என் கல்யாணத்தை எப்படி தனியெல்லாம் நீ பார்த்தியோ அதே மாதிரி தான் இதையும் பார்த்துட்டு இருக்க. இருந்தாலும் கேம்ப்ளஸ் இந்த வேலை அப்படின்னா உனக்கு ரொம்ப மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்டா. நீ இதில் ஃபோக்கஸ் பண்ண, ரெண்டும் ஒரே டைமில் அமையும் நம்ம நினச்சி பார்க்கல. அதனால தான் உன்னை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் அந்த வேலையை பார்த்தேன்.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
செருப்புடா. இருமே, thanks சொல்கிறேன். அப்போ உன் குடும்பத்தில் ஒருத்தனை என்ன ஏற்றுக்கலையா?
ஏய் என்ன
அப்புறம் டேஷ்க்கு இப்போ பேசுகிறேன். ஏன் அண்ணன் வரவேற்பு தானே, எனக்கு பார்க்க தெரியும், நீங்கள் மூடிட்டு இருங்கண்ணா.
லவ் you மச்சான்.
எதுக்கு இப்போ இந்த லவ் you கிட்ட வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்?
அஸ்வினுக்கும் பக்க பலமாக நிற்கிறதுக்கு தான். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு பொய் சொல்கிறீங்கன்னு மட்டும் தெரியுது. ரெண்டு பேரும் எனக்கு தெரியாமல் வரவேற்பு வேலையை பார்த்த மாதிரி தெரியல, வேற ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க. அதை என்கிட்ட இப்போதைக்கு மறைக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படி தானே?
அப்படிலாம் இல்லைடா வசந்த்.
எனக்கு தெரியும், நீ என் கண்ணை பார்த்து பேசினாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். என் சரவணன் என்கிட்ட மறைக்கவும் முடியாமல் சொல்லவும் முடியாமல் ஏதோ தவிக்கிறான். அது அந்த கண் பார்வையில் எனக்கு புரியுது, எனக்கும் புரிஞ்சுக்க முடியும். நீ இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம், நான் கேம்பை முடிக்கணும் அவ்வளோதானே. உனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் என்கிட்ட நீ சொன்னால் போதும், ஓகேவா?
ம் கண்டுபிடிச்சிட்டியா?
ம் கண்டுபிடிச்சிட்டேன்.
லவ் you மச்சான்.
இப்போ நான் தரமாட்டேன். டேய் டேய் கூடுடா.
ம் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போ நீ என்ன புரிஞ்சுக்காம சண்டை போடுறல இப்போலாம்.
சரி ஏன் சண்டைக்கே இப்படி இருக்கேடா? அன்பு ஒன்று எதுவும் சொல்லலையா? அதுவும் நேற்று பூரா உன்னை காணோம், நைட்டும் லேட் நைட் தான் வந்திருக்க, அதுவும் தூங்கியிருப்ப. தோ இப்பயும் காலையில ஏந்து உட்காந்துருக்க. அன்பழகிட்ட நீ எதுவும் மாட்டலையா?
அவளை சமாளிக்கிறதுலாம் ஈஸி, அதெல்லாம் சமாளிச்சிடலாம். டாக்டர் என்ன சொன்னாலும் நம்புவா, அதனால சமாளிச்சிருவேன்.
டேய் அப்படியா நம்புறா? உன்னை எதுவும் எதிர்த்து கேள்வி கேட்கறது இல்லையா?
ம் அதெல்லாம் நம்புவா, டாக்டர் மேலே அவளுக்கு அவ்வளோ நம்பிக்கை.
பரவாயில்லையடா அன்பு.
இருந்தாலும் எனக்கு ஒன்றை சமாதானப்படுத்துறது தான் பெரிய வேலையாக இருக்கும்னு தோணுச்சு. உன்னை சமாதானப்படுத்திட்டாலே போதும், மற்றபடி அவளெல்லாம் நான் சமாளிச்சிருவேன். அவள் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. என்னாச்சுடா இவ்வளோ ஷாக்கா பார்க்குறேன்?
திரும்பி பாரு.
அப்படியாரு?
மச்சான் ஆல் the பெஸ்ட்ரா. சாயந்தரம் சீக்கிரமாக வந்துரு. நம்ம கேம்ப் டாக்டர்ஸ்க்குலாம் பத்திரிக்கை வைக்கணும். நான் போயிட்டு வரேன். டேய் டேய் இருடா. புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கு நடுவில் நான் வர்றதில்ல மச்சான். ஏன்னா எப்போ எது பறக்கும்னே தெரியாது. அடி வாங்க தெம்பு இல்லை. நான் போயிட்டு வரேன். ஐயோ ஓடிட்டான். இவ வேற மூஞ்ச பாவமாக வச்சிருக்கா. நார்மலாக வச்சிருந்தாலே சமாளிக்க முடியாது. பாவமாக வேற வச்சிருக்காளே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போகிறோம்? டேய் சரவணா, இது என்னடா உனக்கு வந்த சோதனை? அன்புமா.
டாக்டரே வாயை திறந்தீங்க அப்புறம் அவ்வளோதான். இந்த அன்போட கோவத்தை பார்த்துருவீங்க சொல்லிட்டேன். என்ன சமாளிக்கிறது ஈஸி, உங்களுக்கு வசந்த் மாமாவை சமாளிக்கிறது கஷ்டமா? அவரை தூக்கி வச்சு கொஞ்சம் வேண்டியதானே, ஏன் அனுப்பிட்டீங்க? நாளை உங்களுக்கு ஒரு ஆளா?
மாட்டிக்கின்னாரு மாட்டிக்கின்னாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கர்த்தரு. என்னடா சரவணா படபடன்னு பேசுவ? பேசுடா பேசு. அன்புமா அப்படிலாம் இல்லடி, நீ என்ன புரிஞ்சுப்ப, அவன் என்ன புரிஞ்சுக்க மாட்டான்றதுதான் அப்படி சொன்னேன்.
டாக்டரே எனக்கு ஒன்றும் புரியல, நீங்க என்னதான் லவ் பண்ணீங்க? சரி வசந்த் மாமாவை எனக்கு முன்னாடி லவ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுப்போம். சரி அவருக்கு தான் நீங்க கொஞ்சம் நேரம் ஒதுக்குனீங்க. நேத்தி பார்க்குற அஸ்வின் மாமா கூட சுத்துறீங்க. நீங்க இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் லவ் பண்றீங்களா? அப்ப எல்லாரையும் லவ் பண்ணிட்டு வந்து என்ன லவ் பண்ணுவீங்களா? அப்ப நான் எல்லாத்துக்கும் பொறுமையா இருக்கணும் அப்படிதானே? இந்த அன்பை பார்த்தா மட்டும் உங்களுக்கு பாவமா தெரியல அப்படிதானே? இப்ப வசந்த் மாமா சொல்லிட்டு இருந்தீங்க.
ஏய் ஏய் ஏன் இப்படி படபடன்னு பேசுற? நீ ஒன்னு ஒன்னா கேட்டாலே எனக்கு பதில் சொல்ல தெரியாது. நானே சமாளிக்க ரொம்ப கஷ்டப்படுவேன். இப்படி அடுக்கு நீ நான் எப்போதையும் சமாளிப்பேன்.
அப்ப சமாளிக்க தான் பாப்பீங்க, எனக்கு உண்மையா இருக்க மாட்டீங்க அப்படிதானே? அப்ப அன்பை எப்ப ஏமாத்தலாம் சமாளிக்கலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க. அப்ப அன்பு நீங்க உண்மையா லவ் பண்ணல அப்படிதானே?
ஏய் சத்தியமா அப்படி இல்லடி, என் செல்லம் இல்ல, நீ புரிஞ்சு தாண்டி அப்படி பண்றேன். அஸ்வினுக்கு வரவேற்பு வைக்க போறாங்களா, அது விஷயமா தாண்டி நேற்று அவங்க கூட அலைஞ்சிட்டு இருந்தேன்.
நீங்க ஒன்றும் வசந்த் மாமா கிட்ட அப்படிலாம் சொல்லல. அவ என்ன புரிஞ்சுப்பானா சொன்னீங்க. அவளை சமாளிக்கிறதுலாம் ஈஸி, அதெல்லாம் நான் பார்த்துப்பேன். டாக்டர் என்ன சொன்னாலும் அவன் நம்புவா அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது நான் உங்களை நம்பலது தானே முட்டாள்தனமா இருக்கு. அப்ப என் முட்டாள்தனம்னு சொல்றீங்களா? உங்களை அப்ப நான் ஓவரா நம்புறணும், இனிமேல் கொஸ்டின் கேட்கணுமோ? ஐயோ டாக்டரே எனக்கு தலையே வலிக்குது தெரியுமா?
ஏய் சரவணா செத்தடா நீ.
நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு போறேன். எங்க அண்ணன் கிட்ட இதெல்லாம் சொல்லி போலம்னாதான் எனக்கு மனசே ஆறும். என் டாக்டர் நீ ஏமாத்தி விட்டாரு. ஐயோ நெஞ்சே வலிக்குதே.
ஏய் அண்ணன் வீட்டுக்கு போறியா? அவங்கிட்ட எல்லாம் பஞ்சாயத்துக்கு போவாதடி.
பாத்தீங்களா பாத்தீங்களா பயப்படுறீங்க. தப்பு செய்யலாம் நீங்க ஏன் பயப்படணும்? உங்க அண்ணன் கிட்ட போய் யாருக்கிட்ட வேணாலும் போ, நான் வந்து பேசுறேன்னு தானே சொல்லணும். அதை விட்டுட்டு எங்க அண்ணன் போறதுக்கு நீங்க பயப்படுறீங்கன்னா அப்ப நீங்க என்ன ஏமாத்துறீங்க தானே?
அன்புமா தயவு செஞ்சு டாக்டரை புரிஞ்சுக்கொடி, புரிஞ்சு தானடி சொல்றேன்.
டாக்டரே எனக்குன்னா ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? புரிஞ்சு பண்றதுக்கும் நான் என்ன சொன்னாலும் நம்புவான்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு டாக்டரே. எனக்கு இப்பெல்லாம் நல்லாவே விவரம் தெரியுது. நீங்க வசந்த் மாமாவை தான் லவ் பண்றீங்க, என்ன லவ் பண்ணல. நேத்திலேருந்து அஸ்வின் மாமாவே லவ் பண்றீங்க, என்ன லவ் பண்ணல. ஏன் டாக்டர் என்ன லவ் பண்ணல?
அன்புமா இப்போ என்ன சொல்ல வர?
பாருங்க பாருங்க கோவமாவே கேக்குறீங்க.
சரி நான் கோவமாக சொல்ல வரேன்னு வச்சுக்கோ. என் அன்பு என்ன புரிஞ்சுக்க மாட்டா அப்படிதானே?
டாக்டரே அப்படி இப்படிலாம் பேசி என்ன ஏமாத்திடலான்னு மட்டும் நினைக்காதீங்க.
அன்பு, இவ்வளோ நேரம் விளையாட்டுக்கு பேசணும், அதெல்லாம் விடு. உண்மையாக அந்த டாக்டர் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா?
அப்படிலாம் இல்லை, நீங்கள் தான் என்ன புரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சூழ்நிலையெல்லாம் புரிஞ்சுப்பேன். ஆனால் என்ன சமாளிக்கிறது ஈஸின்னு நீங்கள் சொன்னது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன சொன்னாலும் நான் நம்புறேன்றதுக்காக என்கிட்ட இதுக்கப்புறம் போயெல்லாம் சொல்லுவீங்களா?
என் பொண்டாட்டி என்னை புரிஞ்சுக்கிறாதான், நான் தான் தப்பாக சொல்லிட்டேன். அந்த வார்த்தையில் எனக்கு பெருசாக தப்பு தெரியலடி. உன்னை சமாளிக்கிறது ஈஸின்னு நான் எப்படி சொன்னேன்னு தெரில. ஆனால் டாக்டர் நீ ரொம்ப கெஞ்சலாம் விட்டது கிடையாது. டாக்டர் சொன்னோன்னே நீ புரிஞ்சுப்ப, அதை தான் நான் அப்படி சொல்லிட்டேன். தப்பாக நினச்சிக்காதடி.
அப்போ அன்பு உங்களை புரிஞ்சுக்கிறா தானே?
என் பொண்டாட்டி தவிர என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க.
உண்மையா?
சத்தியமாக நான் உன்னை அலட்சியப்படுத்துறதுக்காகலாம் சொல்லலடி. நீ என்னை புரிஞ்சு பண்ணுறது தான் நான் அப்படி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அது உன் மனசை கஷ்டப்படுத்தியிருந்தா டாக்டரை மன்னிச்சிடுடி.
மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க. நீங்கள் தான் தெரியாமல் பேசிட்டேன்னு சொல்கிறீங்களா, அன்பு மன்னிச்சிட்டான்.
பத்தியா, இப்போ கூட நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன். ஆனால் நீ என்னை கெஞ்சவே விடலை. இது தாண்டி என் பொண்டாட்டி. இப்படி ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது இப்படி தாண்டி புருஷன் இருப்பான். உன்னை நான் அலட்சியப்படுத்த மாட்டேன்டி பொண்டாட்டி. நீ என் சாமிடி. பண்ண தப்புக்கு உன் காலில் விழக்கூட நான் ரெடி தான் அன்புமா. ஆனால் டாக்டர் தப்பாக மட்டும் புரிஞ்சுக்காதடி.
ஐயோ டாக்டர், நீங்கள் ஏன் பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்கிறீங்க? அன்பு அப்படிலாம் கிடையாது. சும்மா தான் உங்கள் மேலே கோவப்பட்டேன். நான் இனிமேல் கோவப்பட மாட்டேன்னா. நீங்கள் இப்படி தான் சொன்னீங்களா சொல்லலையான்னு கேட்குறேன்.
அதுவும் இல்லாமல் இந்த குடும்பம் என்னை ஒரு பிள்ளையாவே நினச்சி என் கல்யாணத்தை எப்படி சீரும் சிறப்புமாக பண்ணாங்கன்னு உனக்கே தெரியும். அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் சரி, நல்லது கெட்டதுனாலும் சரி, நான் தானாடி போய் நிற்கணும். அதனால தான் அஸ்வின் கூடயும் இப்போ நான் கொஞ்சம் அலைஞ்சிட்ருக்கேன். எல்லாமே சரியாயிடும். அவன் வரவேற்பு வரைக்கும் இந்த டாக்டர் உன்னை கண்டுக்கல அப்படின்லாம் எதுவும் ஃபீல் பண்ணாதடி அன்பு. ப்ளீஸ் டி, டாக்டருக்காக.
ஆமாம் டாக்டர், அதெல்லாம் பெரிய விஷயம் தானே. இவங்க இது வரைக்குமே உங்களை ஒரு பிள்ளையா நினச்சி தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் செய்கிறதுல எதுவும் தப்பு இல்லை.
வசந்த் நீயும் ஒன்று தாண்டி. நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு கண்ணு தான். அதனால உங்கள் ரெண்டு பேருமே நான் எப்பயும் அலட்சியப்படுத்த மாட்டேன். அவங்ககிட்ட சொல்லும்போது நான் தெரியாமல் பேசிட்டேனே தவிர மற்றபடி அதில் உள்ள அர்த்தம் எதுவுமே இல்லடி அன்புமா. இந்த குடும்பத்துக்கு நான் தான் எல்லாத்தையுமே பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த குடும்பம் எனக்கு எல்லாமே பண்ணிடுச்சு. அதனால இந்த வரவேற்பு முடிகிற வரைக்கும் டாக்டரை புரிஞ்சுக்கடி தங்கம்.
சரி, நான் தான் டாக்டரை மன்னிச்சிட்டேன்ல. நீங்கள் இந்த மாதிரி இருக்காதீங்க. எங்கேயோ கிளம்பணும் வேறு பேசிட்டு இருந்தீங்க. அஸ்வின் மாமா அங்கே நிற்கிது, உங்களை கூட்டிச்சு போங்க.
நீ இப்படியே இருந்தால் நான் எப்படி போவேன்?
போதுமா?
இப்போ தான் என் அன்பு பார்க்க அழகாக இருக்கா.
ஏன் டாக்டர் சிரிக்கலையே?
போதுமா?
எப்பவும் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி அன்புக்கு தப்பாக ஏதாவது பட்டுச்சுன்னா கண்டிப்பாக டாக்டரை கேட்பேன். டாக்டர் அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்து தான் ஆகணும். கேட்குறது தப்பு இல்லைல்ல?
எந்த தப்பும் இல்லைங்க பொண்டாட்டி. நீங்கள் எப்போ கேட்டாலும் இந்த டாக்டர் பதில் சொல்வார். போதுங்களா?
ம் டாக்டர் டாக்டர் போதும்.
அப்புறம்
அஸ்வின் மாமா கூட்டிகிட்டு இருக்காரு, கிளம்புங்க.
உஷாராயிட்டிய பொண்டாட்டி. இங்கெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேனே. என்ன பால்கனி யாராவது பார்த்துருவாங்க. நைட்டு வந்து பொண்டாட்டி மொத்தமாக சமாதானம் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு
இப்போதைக்கு டாக்டரே,
என்னங்க Anbazhagi?
I love you doctor.
I love you D அழகி.
கள்ளிருக்கும் தாமரையை கையணைக்கும் வான் பிறைய உள்ளிருக்கும் நாடி எங்கும் முந்தன் உயிர்தான்.
இனி வரும் எந்த பிறவியிலும் உன்னை காத்திருப்பேன்.
விழி மூடும் இமை போல விலகாமல் வாழ்ந்திருப்பேன்.
ஏன் அஸ்வின், இப்போதான் உனக்கு அம்மா அப்பாவெல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சு அப்படிதானே? உன் ஃப்ரெண்டு ஊர்லேருந்து வந்து இவ்வளோ நாள் ஆச்சு, இந்த ஊருக்கு இன்ஸ்பெக்டர் ஆயிட்டேன்னு வேற கேள்விப்பட்டேன். இந்த அம்மாவை பார்த்து சொல்லணும்னு உனக்கு தோணல?
ஐயோ அம்மா, அப்படிலாம் கிடையாது. நான் இந்த ஊருக்கு வந்ததே ஒரு கதையாக போயிடுச்சு. அதனால தான் உங்களை வந்து பார்க்க முடியல. எல்லாரும் ஏதோ தப்பாக நினச்சிட்டு இருப்பீங்களான்னு தெரியல. இப்போ பாருங்க, அதுக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது அம்மாவை தேடிட்டு வந்துட்டேன். இதுக்கு மேலே என்ன?
அதுவும் சரிதான். என்ன தட்டு தாம்பலம்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்?
எல்லாம் நல்ல விஷயம் தான்மா. வரவேற்பு வச்சிருக்காங்க எனக்கு. எப்படியும் வீட்லேருந்து வந்து பத்திரிக்கை வச்சிருப்பாங்க.
ஆமா வச்சுட்டாங்க. அதான் நீ என்னடா தூக்கிட்டு வந்திருக்க நான் பார்க்குறேன்.
என்னதான் அவங்க வச்சாலும் நான் அந்த வீட்டில் பழகின பழக்கம் வேற இல்லம்மா. என் ஃப்ரெண்ட் இருக்கான், அவனுக்கு பர்சனலாக பத்திரிக்கை வைக்கணும். அதான் அம்மாவையும் பார்த்து சொல்லிட்டு போலான்னு வெயிட் பண்ணுறேன்.
டேய், உங்க வீட்டில் நடந்த கல்யாணத்துக்கே வரணும்னு நினச்சேன்டா. டாக்டர் தம்பி, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு சில சுச்சுவேஷனால தான் வர முடியல. ஆனால் வீட்டில் மற்றவங்க எல்லாரும் வந்தாங்க.
ஐயோ பரவாயில்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏண்டா எங்க பொண்ணு கூட்டு வர வேண்டியதுன்னு கூட இந்த அம்மா வீட்டுக்கு கூட்டு வரதுல என்ன இருக்கு?
கூட்டு வந்திருப்போம்மா, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கான்.
அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கான். கரெக்டா சொல்றான். அப்பா அவ தான் நம்மள ஏமாத்திட்டு போயிருக்காளா? அப்ப எல்லாம் பிளான்ல தான் நடக்குதா? டேய் கலிய பெருமாள், ஏமாத்திட்டியடா.
ஆமாம்மா, அவளுக்குன்னு இருக்கிறதே அவங்க அம்மா மட்டும்தான். அதனால தான் நேர்ல போய் அம்மாவை கூப்பிட்டு வரேன்ட்டு போயிருக்கா.
அப்படியா? சரி சரிடா. என்னதான் நம்ம இங்கே நல்லா பார்த்துக்கிட்டாலும் அம்மாவை போய் பார்க்குற திருப்தி வராது. அதுவும் அவளுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது அவங்க அம்மா கூட இருக்கணும்னு நினைப்பா. போயிட்டு வரட்டும். நீ போலையாடா கூட?
இல்லைம்மா, அவளே வந்துடுறேன்னு சொல்லியிருக்கா. கல்யாணம் வரவேற்புலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஜோடியாக போகலான்னு இருக்கோம்.
சரி சரி. அப்பா லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்க?
ஆமாம்மா, லவ் மேரேஜ் தான். நானும் அவளும் நான் ஒர்க் பண்ண போனல, அப்போ லவ் பண்ணோம். ரொம்ப சின்சியரான லவ். அப்புறம் வீட்டில் திடீர்னு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க எனக்கும் அன்புக்கும். அதான் வீட்டில் இருக்கிறவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களாம் ஏற்றுக்கிட்டாங்க. அன்புக்கும் அப்புறம் டாக்டர் வந்துட்டாரு. அதனால பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சுமா.
பரவாயில்ல தம்பி, எங்கள் அஸ்வினை வீட்டில் மாட்டி விடாம காப்பாத்திட்டீங்க.
அண்ணனா போயிட்டான், விடுங்க பொழைச்சு போட்டோம்.
அது சரி. டேய், உன்னை நம்பி வந்த பொண்ணு எந்த சூழ்நிலையிலும் கைவிடக்கூடாது. அவளை கண் கலங்காம நல்லபடியாக பார்த்துக்கணும்.
கண்டிப்பாம்மா, அவள் தான் என் உலகம். அவளை நல்லா பார்த்துக்காம நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்கள். அவளை லவ் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபேமிலியெல்லாம் எதிர்த்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது அவளை நான் நல்லபடியாக பார்த்துப்பேம்மா.
என்னது, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தானா? என்ன சொல்றான்? நம்ம தானே அனுப்பி கல்யாணம் பண்ணி வச்சோம். அப்ப ஏற்கனவே மகாவி அவனும் லவ் பண்ணாங்களா? அதனால தான் நம்ம சொன்னப்ப எந்த தடங்களும் இல்லாம இவனை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாளா? ஐயோ மண்டை வெடிக்குதே.
என் மேலே ரொம்ப பாசம் அவளுக்கு. அதனால தான் எனக்கும் அவளை விட மனசு இல்லை. அவளை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோ ஒரு பண்பாக பேசுவா, எல்லாத்தையும் பழகுவா. பேரு மகாலட்சுமிமா.
ரொம்ப நல்ல பேருடா. உங்க குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு தான் அப்பன்னு சொல்லு.
என்னை விட எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த அம்மாவளை பிடிச்சிருச்சு. மகாலட்சுமின்ற பேருக்கு ஏற்ற மாதிரி மகாலட்சுமி போல தான் இருப்பா.
கண்டிப்பா ஒரு நாள் வரவேற்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க கூட்டு வரணும். அம்மா கையால விருந்து வைக்கணும். சரியா? எந்த தடையும் சொல்லிடாத.
கண்டிப்பாம்மா, உங்களுக்கு அவள் பொண்ணு மாதிரி தான். அதனால கண்டிப்பாக கூப்பிட்டுட்டு வரேன். உங்கள் கையால் விருந்து சாப்பிடாமலா?
டாக்டர் தம்பி, உங்களை கூப்பிடலாம் தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்க அஸ்வின் கூட நீங்களும் உங்க ஒய்ஃபை கூப்பிட்டு வந்துருங்க. ரெண்டு ஜோடிக்கும் திருப்தியா விருந்து வச்சிடலாம்.
கண்டிப்பாம்மா வந்துடுறோம். என்ன அங்கிள், கல்யாணத்துக்கு வந்துருவீங்களா?
டேய், அது என்ன என்ன அம்மான்னு கூப்பிடுறேன், அவர் அங்கிள்னு கூப்பிடுறேன்?
ஸ்ரீ கூட சேர்ந்து சேர்ந்து நான் உங்களை அம்மான்னு கூப்பிட்டு பழகிட்டேன். மற்றபடி சொந்தன்னு பார்த்தா நீங்கள் எனக்கு அத்தை மாமா முறை தானே. அதான் அவரை மட்டும் அங்கிள் அப்பையிலேருந்து கூப்பிட்டு பழகிட்டேன். உங்களை எனக்கு ஆன்ட்டின்னு கூப்பிட வரல.
உனக்கு எப்படி தோணுதோ அப்படி கூப்பிடு. நான் சும்மா தான் கேட்டேன்.
சரிங்கம்மா. என்ன அங்கிள், கல்யாணத்துக்கு வந்துருவீங்களா? பதிலே சொல்லலாம்.
கண்டிப்பா வந்துடுறேன் தம்பி. அதுல என்ன இருக்கு, நம்ம வீட்டு கல்யாணமாச்சு, கண்டிப்பா வந்துடுறேன்.
கண்டிப்பா அங்கிள், உங்களையும் அம்மாவையும் நான் கண்டிப்பா எதிர்பார்ப்பேன். இங்க வராம என் வரவேற்பே நடக்காதுன்னா பாத்துக்கோங்களேன்.
தெரிஞ்சு பேசுறானா தெரியாம பேசுறானா என்ன கதைன்னு புரியலையே. முதல்ல அவ வீட்டுல இருக்காளான்னு தெரியல. நம்ம தான் போய் பேசாம பார்த்துட்டு வரணும். இவ்வளவு துளிர்விட்டு போச்சா, இவ்வளவு தைரியமா பேசுறான் அப்படின்னா அப்ப எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிருக்கா. அவளை முதல்ல இடத்த மாத்தணும். நம்ம போனாதான் சரி வரும். போவோம்.
சரிங்க தம்பி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் ரோஷினியை வர சொல்றேன். அப்படியே அம்மா கையில காஃபி எடுத்துட்டு வரேன்.
ம் சரிங்கம்மா. நல்ல ஃபில்டர் காஃபியா அம்மா கையில குடிச்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
கண்டிப்பாடா அஸ்வின்.
டேய் அப்போ என்ன இன்வைட் பண்ண வரல அப்படிதானே?
டேய் உன்னை தாண்டா கூப்பிட வந்தேன், நீ இல்லாம ரிசப்ஷனா? என்ன அங்கிள் எந்திரிச்சிட்டீங்க?
இல்ல தம்பி, எனக்கு வெளியில ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். நீங்க பார்த்து பேசிட்டு கிளம்புங்க.
அப்படிங்களா? சரி அங்கிள், நீங்க கிளம்புங்க. ஆனா ரிசப்ஷனுக்கு கண்டிப்பா வந்துருங்கண்ணா.
ம் சரிங்க தம்பி.
டேய் வரவேற்பு டைம்ல ஒய்ஃப் அங்கே அனுப்பிட்டு ஜாலியாக இருக்கியா?
அப்படிலாம் இல்லடா, அம்மா வீட்டுக்கு தானே போயிருக்கா, அவளும் என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும். இதுக்கப்புறம் என் கூட தானே இருக்க போறா, அதனால தான். அதுவும் இல்லாம என்ன நினைச்சு மிஸ் பண்ணிட்டு தான் இருப்பா, இன்னைக்கு வந்துருவா.
டேய் சின்சியர் லவ் போல.
ஆமாண்டா, என்னை விட அதிகமா அவ தான் என்ன லவ் பண்றா. அப்புறம் லவ் மேரேஜ்னா சும்மாவாடா ஸ்ரீ.
டேய் நான் கூட ஏதோ பிடிக்காம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்ல கேள்விப்பட்டேன்.
டேய் ஊர்ல 1000 பேர் 1000 பேசுவாங்க, அதெல்லாம் நம்ப முடியுமாடா? யார் சொன்னா? நானும் என் பொண்டாட்டியும் உருகி உருகி காதலிச்சுலடா கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். அதனால தான் வரவேற்பே இவ்வளோ பிரம்மாண்டமா பண்றோம். பிடிக்காமலாம் நான் கல்யாணம் பண்ணிட்டு வரலடா, அவளை ரொம்ப பிடிச்சி போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
செம செம, அப்போ லைஃப் வேற லெவலில் போகுதுன்னு சொல்லு.
ஆமாடா ஸ்ரீ, வேற மாதிரி தான் போகுது. ஆமா எங்க ரோஷினி?
வருவாடா, நீ வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன், இந்த வந்துருவா.
அப்ப இவன் தெளிவா தான் பேசுறான், எல்லாத்தையும் இவ சொல்லிட்டு தான் போயிருக்கா. எவ்வளவு தைரியம் அவளுக்கு. போய் வச்சுக்கிறேன்.
டேய் கிளம்பிட்டாரு, நான் அவரை ஃபாலோ பண்றேன், நீ சீக்கிரமா வந்து சேரு. சரிடா.
என்னடா உங்களுக்குள்ள இதை பேசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லடா, அவன் கேம்ப் அட்டன் பண்ணும், அதான் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கான். ரோஷினி வந்தா நானும் சொல்லிட்டு கிளம்புறேன், அதான் ஒரு கால் வருது, வெளில நின்று பேசுறேன்னு சொல்றான்.
சரி சரி.
என்னண்ணா என்னை இன்வைட் பண்ணாமலே கிளம்பலாம்னு நினச்சிங்களா?
தங்கச்சிமா, நீ இல்லாம அண்ணன் வரவேற்பே கிடையாது.
டேய் அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டேன்னா?
ஏய் அவ வாயை பத்தி தெரியும்ல, சமாளிக்க முடியுமா?
அது சரி.
தங்கச்சிமா, ரெண்டு பேரும் அண்ணன் வரவேற்புக்கு முத நாள் வீட்டுக்கே வந்துட்டாலும் சரிதான், மண்டபத்துக்கு வந்தாலும் சீக்கிரமா வரணும், ஓகேவா? டிலேவெல்லாம் வரக்கூடாது.
கண்டிப்பாண்ணா வந்துடுறோம். ஒய்ஃப் எப்படி இருக்காங்க?
ம் நல்லா இருக்காடா.
ஆ சரவண அண்ணா வந்தார், எங்கே காணோம்?
அவன் கேம்ப் அட்டன் பண்ணிட்டு இருந்தான், நான் இங்கே கூப்பிட்டு வந்துட்டேன். ஃபோன் வந்துட்டே இருக்கு, பேசிட்டு இருப்பான் வெளியில நின்று.
சரிங்கண்ணா.
சரிம்மா, உங்க ரெண்டு பேரையும் பார்த்து சொல்லிட்டு போகணும்னு தான் வெயிட் பண்ண. ரெண்டு பேரும் கண்டிப்பா வந்துருங்க. அம்மா கிட்டயும் நான் சொல்லிட்டேன், கிளம்புறேன், ஓகேவா?
கண்டிப்பாக வந்துடுறோண்ணே.
டேய் கிருஷ்ணா எங்க?
அவன் கொஞ்சம் வேலையாக வெளியில் போயிருக்கான்டா, நான் அவன்கிட்ட சொல்லிடுறேன்.
சரிடா, அவனை தான் சரியாவே பார்க்க முடியல, இருந்தாலும் நான் அவனுக்கு கால் பண்றேன்னா.
ம் ஓகேடா.
மச்சான், அப்புறமா ஃப்ரீயா எல்லாத்தையும் பேசலாம், இப்போதைக்கு நான் கிளம்புறேன், நீ எதுவும் கோச்சுக்காத.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ கிளம்பு.
சரிடா.
எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கப்ப?
ஹாலில் உட்காந்துருக்கோம், அதனால கோவமாக மூஞ்சி வைக்காம சிரிச்சுக்கிட்டே பேசுறீங்களா சார்?
என்ன மேடம் உங்களுக்கு பிரச்சனை இப்போ?
வக்கீல் எங்க சார்?
2 நாள் லேட் ஆகும் மேடம். இருக்கிற கதையை அட்மினால மூவ் பண்ண முடியல, இதில் நம்ம கதையை வேற கூப்பிட்டு வந்தோம்னா குழம்பிப்பாங்க சப்ஸ்கிரைபர்ஸ். வெயிட் பண்ணுங்க மேடம், தெளிவாக நம்ம கதையை படம் போட்டு காட்டுவோம் எல்லாருக்கும், சரிங்களா?
நீங்கள் இப்படி பேசுறது இரிட்டேட் ஆகுது சார்.
லேட் ஆனாலும் அப்படி தான் பேச முடியும் மேடம்.
இப்படியே எவ்வளோ நாள் போறீங்கன்னு பார்க்குறேன் சார்.
நீங்கள் வேணான்னு முடிவு பண்ணியாச்சு மேடம், அதனால இப்படி தான் போக முடியும்.
நல்லாவே பார்க்குறேன் சார்.
போட்டி
போட்டா
போடாவா?
அதான் டைவர்ஸ் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அப்புறம் என்ன போடாதான்.
திமிரு திமிரு, உடம்பு பூரா திமிரு
இருந்துட்டு போட்டோம். He he he.
எல்லாம் என் தலையெழுத்து.
அவளை என்ன பதில் சொல்ல சொல்றீங்க இப்போ?
அவன்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தான்னு எனக்கு இப்ப தெரியணும்.
அவ எதுவுமே சொல்லிட்டு வரலான்னு தான் நான் சொல்றேனே, திரும்ப திரும்ப அதே கேட்டீங்கன்னா எப்படிங்க?
அவ சொல்லிட்டு வராம தான் சொல்றான் அவன், அம்மா வீட்டுக்கு தான் என் பொண்டாட்டி போயிருக்கா அப்படின்னு.
அது ஏன் அப்படி சொன்னாருன்னு அவரை தான் கேட்கணும். அதை விட்டு இவளை வந்து கேட்டுட்டு இருந்தா இவளுக்கு எப்படி தெரியும்? என் பொண்ணு இப்பயும் நான் சொல்றேன், என் மேல சத்தியம் பண்ண சொன்னா கூட பண்ணுவா. அவ கண்டிப்பா ஏதோ அவர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்க மாட்டா.
சொல்லிட்டு வராம தான் அவன் சொல்றானோ?
அது எங்களுக்கு தெரியாதுங்க. தயவு செஞ்சு எங்களை நிம்மதியா விடுங்க. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியலங்க, இவ உங்களுக்கு பிறந்தவ தானே, அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறதெல்லாம் கரெக்ட் தான். இவ உங்க ரத்தம் தானங்க, இவ வாழ்க்கை எப்படிங்க பழி வாங்க நினைக்கிறீங்க?
அது எனக்கு தெரியாது. அந்த குடும்பம் அழியணும். அதுக்கு யாரை வச்சு வேணாலும் நான் பழி வாங்குவேன். என் பொண்ணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி.
அப்படி என்ன பண்ணாங்க அந்த குடும்பம்? நல்லது தானே பண்ணாங்க.
ஆமா, நல்லதுதான் பண்ணாங்க. உனக்கு நல்லது பண்ணாங்க, என் வாழ்க்கை நாசமாக்குனாங்க. உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க?
எனக்கு தான் தகுதி இல்லைல்ல, அதை என் கூட பழகிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சிருக்கணும். ஏன் என் கூட பழகுனீங்க?
ஓ, இந்த அளவுக்கு எழுத்து பேசுற அளவுக்கு வந்துட்டியோ? நீ எழுத்து பேசுறத பார்த்தா இவளுக்கு நீ தான் சொல்லி கொடுத்தா அங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு வான்னு சொல்லியிருக்க, அப்படிதானே?
அப்படிலாம் என் பொண்ணுக்கு எதுவும் நான் சொல்லி தரணுன்ற அவசியம் கிடையாது. அவள் வாழ போன குடும்பம் அப்படி கண்டிப்பாக இவளை வாழ வைக்க தான் நினைப்பாங்க. இவளே அழிக்கணுன்ற எண்ணத்தை மனசுக்குள்ள நினைச்சா கூட வர விடாத அளவுக்கு அந்த குடும்பம் இவ மேலே பாசத்தை வச்சிருந்திருப்பாங்க. அதனால தான் அவள் அமைதியாக இருந்திருப்பா, அந்த குடும்பத்தை பழி வாங்காமலும் இருந்திருப்பா.
அந்த அளவுக்கு அந்த குடும்பம் உனக்கு முக்கியமா போயிடுச்சு. கட்டின புருஷன் உனக்கு முக்கியம் இல்ல.
கட்டின புருஷன் கட்டின புருஷன் எதை வச்சு சொல்றீங்க? ஊரறி அந்த குடும்பம் எனக்கு தாலி எடுத்து கொடுத்து உங்களை கட்ட சொன்னாங்கன்றதுக்காக அந்த தாலியை வீட்டுக்கு வந்து அடுத்த நிமிஷமே கைட்டி கொடுன்னு கேட்டவர் தான் நீங்க. ஏன் எதுக்குன்னு கேட்காம அந்த செகண்டே நான் உங்கள்கிட்ட தாலியை கட்டி கொடுத்தேன். ஏன் தாலியை கட்டி கேட்குறீங்க? நான் கைட்டி கொடுக்க மாட்டேன்லாம் நான் சொல்லலையே. ஏன்னா உங்க குணம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஊரறிய என்னை அசிங்கப்படுத்தின உங்க கையால் தாலி வாங்கிக்கிறதுல எந்த புண்ணியம் இல்லைன்ட்டு தான் அந்த தாலியை நானும் மனசுல எந்த கவலையும் இல்லாமல் கைட்டி கொடுத்தேன்.
ஏய், ரொம்ப பேசுற நீ.
இதுக்கப்புறமா என் பொண்ணு வாழ்க்கையை வீணாக்கணும்னு நினைச்சிங்க, இதுக்கு மேலேயும் நான் பேசுவேன்.
உன்னெல்லாம் என்ன பாவம் பார்த்து விட்டு வச்சிருக்க பத்தியா உயிரோட? அதுக்கு நீ கொடுக்குற தண்டனை தான் இப்ப இது.
என்ன ஒண்ணு நீங்க பாவம் பார்த்து விட்டு வச்சிடல. எங்க என்ன வெளியில விட்டா அந்த குடும்பத்துக்கு என்னை பத்தி ஏதாவது தெரிய வந்துருமோ, இல்ல நான் யாரை பார்த்தாவது ஏதாவது சொல்லிடுவணுன்றதுக்காக என்னை அடைச்சு தான் வச்சிருக்கீங்க, பாதுகாத்து ஒன்றும் வச்சில்ல.
ஏய் ஏய் ஏய், வாய மூடு சொல்லிட்டேன்.
ஏன் எதுக்கு நான் வாய மூடணும்? இதுக்கப்புறம் என் பொண்ணு வாழ்க்கையை வீணாக்க போறீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஏன் வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்?
அப்ப அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் போதே நீ தடுக்க வேண்டியதுதானே? அப்பெல்லாம் வாய மூடிட்டு இருந்துட்டு இப்ப என்ன உனக்கு கோவம்?
ஆமா, வாயை மூடிக்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா கெட்டு போன எனக்கே நல்ல வாழ்க்கையை தேடி கொடுத்த குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு என் பொண்ணு போய் சேர்ந்தா அவ வாழ்க்கை நல்லா இருக்குன்றதுனால தான் அனுப்புனேன். உங்களை மாதிரி அவ வாழ்க்கை நாசமா போகணுன்றதுக்காக நான் அனுப்பல. தெரிஞ்சோ தெரியாமலோ என் பொண்ணு வாழ்க்கையில நீங்க செஞ்ச ஒரே நல்லது அந்த குடும்பத்துக்கு இவளை மருமகளாக்குனது தான். அவ வாழ்க்கை கண்டிப்பா நல்லபடியா இருக்குன்ற நம்பிக்கையில தான் நான் அனுப்புனேனே தவிர உங்களை மாதிரி பெத்த பொண்ணோட வாழ்க்கையை நான் ஒன்றும் பணையம் வச்சு அவளை அங்கே அனுப்பல.
அப்ப ஆக மொத்தத்துல நீ உன் பொண்ணு வாழ்க்கைய இப்ப காப்பாத்திருக்க, அப்படிதானே?
அப்படிதான்.
சரி, அப்ப உங்க ரெண்டு பேராலதான் விஷயம் வெளியே வந்திருக்கு. அவனுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு. எப்படியும் அவன் இப்ப தேடிக்கிட்டு வருவான். அதுக்குள்ள உங்களை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
என் பொண்ணு மேல மட்டும் ஏதாவது கை வைக்கிற வேலை வச்சுக்கிட்டீங்க நான் மனுஷியா கூட இருக்க மாட்டேன். என் வாழ்க்கை நாசமான மாதிரி என் பொண்ணோட வாழ்க்கை நாசமாக எந்த விதத்துலையும் நான் உங்களுக்கு துணை போக மாட்டேன்.
தெரிஞ்சிருச்சு, இப்ப நல்லா தெரிஞ்சிருச்சு. அவனுக்கு எப்படி உண்மை தெரிய வந்தது, யார் மூலியமா தெரிய வந்ததுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு.
எப்படி தெரிஞ்சிச்சுன்னு நான் வேணா சொல்லட்டுமா மாமா?
மக்கா மக்கா.
தம்பி நீங்கள் யாரு?
என்ன அத்தை இன்னமா என்ன உங்களுக்கு தெரியல? நான் தான் உங்க மருமகன். இந்த உட்காந்துருக்காரே மாமனாரு, அவரோட ஒரே மருமகன் நான் தான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மாமாவுக்கு ஒரு சாங்கை போட்டு வரேன். ஏ மாமா உன் பொண்ண குடு, அட ஆமா சொல்லிக்குடு, இது சாமி போட்ட முடிச்சு அது தாண்டா முன்னு முடிச்சு. Admin song please. அதுக்கு முன்னாடி பொண்டாட்டி இரு வரேன். அத்தை ப்ளீஸ் கொஞ்சம் மூவ் பண்றீங்களா? இப்ப போடுங்க அட்மின் சாங்க.
யாருக்கும் தெரியாம நான் தாலிய கட்டவும் மாட்டேன், நியாயத்தை மறக்காம அட நானும் உன்கிட்ட கேட்டேன், என்னோட ஆசை உன் பொண்ணோட பேச ஏமாமா நீ சொன்னா கேளு.
டேய் எங்க வந்து உட்காந்துருக்கன்னு தெரியுதா?
அட என்ன மாமா கண்ணாடி போட்டு கண்ணு தெரியலையா? எவனோ ஒரு போலி டாக்டர் உங்களுக்கு கண்ணாடி கொடுத்துருக்கான். சரி இருந்தாலும் நானே சொல்றேன், உங்க பொண்ணு பக்கத்துல சும்மா ஜம்முன்னு உட்காந்துருக்கேன். ஜோடி போடுறது எப்படி இருக்கு?
டேய் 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 மண்டை சூடு ஆகுதுடா.
ஐயோ மண்டை சூடாகுதா? அப்படிலாம் ஆகக்கூடாது மாமா. மண்டெல்லாம் சூடானா இப்பெல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு ஹார்ட் அட்டாக் வருதான். அப்படி ஏதாவது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமாக போய் சேர்ந்துருவீங்க. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதுல அர்த்தமே இல்லாமல் போயிடும். கல்யாணம் வேற பண்ணிட்டோம், வரவேற்பு வேற வைக்க போறாங்க. இதுக்கப்புறம் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கும் உங்களை நெஞ்சில் மிதிக்கிறதுக்கும் பேர பசங்களாம் வர போறாங்க. அவங்க வர டைம்ல போய் மண்டை சூடாகுது நெஞ்சு சூடாகுதுன்னு அப்புறம் ஏதாவது சொல்லிடுவோம் மாமா.
டேய் நீ மாமான் மட்டும் கூப்பிடாதடா.
அப்புறம் உங்களை மச்சானா கூப்பிட முடியும், மாமான் தான் கூப்பிட முடியும். இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்கலன்றதுனால நான் இன்னும் அழகா கூப்பிடுறேன்னு மாமா. என்னத்த இன்னும் ஷாக்லேருந்து வெளியில வரலையா?
அது அது
என்னத்த நீங்களும் முழிச்சிட்டு நிக்கிறீங்க? மாப்பிள்ள நல்லா ஜம்முன்னு கூப்பிடுங்க.
மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ள?
சூப்பரா இருக்கத்த. அப்புறம் என்னையும் உங்க பொண்ணையும் ஃபர்ஸ்ட் டைம் ஒன்னா பாக்குறீங்க, நாங்க எப்படி இருக்கோம்?
ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கு மாப்பிள்ள, அவ்வளோ அழகாக இருக்கீங்க ரெண்டு பேரும்.
அப்புறம் ஏன் எப்படி இருக்கீங்க? நார்மலா இருக்குங்க.
இல்லை தம்பி, எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. மகா எப்படி நீங்கள் தேடிட்டு வருவீங்கன்னு சொன்னான். நான் கூட கேட்டேன், உன்னை பற்றி எந்த டீட்டெயில்ஸுமே தெரியாது, உன்னை எப்படி அவர் தேடிட்டு வருவார்னு நான் கேட்டேன். ஆனால் நீங்கள் இப்போ பிரமிப்பாக இருக்கு வந்து உக்காந்தது.
அதான் என் பொண்டாட்டிங்கிறது அவ்வளோ லவ் பண்ணி அவ்வளோ நம்பிக்கையோட வந்திருக்கா புருஷன் தேடிட்டு வருவான்னு. அதான் சூப்பரா மாசா தேடிட்டு வந்தல்ல.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாப்பிள்ள நீங்கள் வந்தது.
ஏய் என்ன மாமியார் மருமகனும் பேச்சுவார்த்தை அதுக்குள்ள நடத்துறீங்க?
இருங்க, என் மாமனார் கொஞ்சம் சூடா இருக்காரு, தணிச்சிட்டு வரேன்.
என்னடா திமிர்ல ஆடுறியோ?
அட ஏன் மாமா நீங்க வேற காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? ஆனா நீங்க ஒரு டம்மி பீஸ் தெரியுமா? உங்க வீட்டுக்கு வந்து நான் பத்திரிக்கை வச்சு அந்த அளவுக்கு வெறுப்பேத்தின உடனே கிளம்பி வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா. நான் கூட வெறுப்பேத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் யோசிப்பீங்க, யோசிச்சு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணாம விட்டுருவீங்களான்னு வேற யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா நீ யோசிச்சதெல்லாம் தப்புடா, நான் முட்டாள் தான். தோ உடனே கிளம்பி போறேன், என் பின்னாடியே வாடான்னு எனக்கு வழிகாட்டி கூட்டு வந்தீங்க பாருங்க. நீங்களாம் வேற லெவல் மாமா.
ஆனா எனக்கு என் பொண்டாட்டி அட்ரஸ் எப்பயோ தெரியும். ஆனா உங்களையும் வர வச்சு உங்க முன்னாடி என் பொண்டாட்டியை கூட்டு போகணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். என்ன மாமா, 4 பேர் சேர்ந்தே ஊருக்கு போலாமா? வரவேற்புக்கு வேற இன்னும் 2 நாள் தான் இருக்கு. மாமனார் மாமியார் பொண்டாட்டியோட போறதுல எனக்கும் நான் ஆட்சேபணம் இல்ல.
டேய், இப்படி ஒரு குடும்பம் இருக்கிறதே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கேன். என் சாம்ராஜ்யத்தை தலைகீழ மாத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
சே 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 சே, நான் அப்படிலாம் பண்ணுவேனா மாமா? உங்க சாம்ராஜ்யத்தை அடியோட அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். இதுல நீங்க என்ன மாமா மாத்துறதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
டேய், இப்ப நான் நினைச்சா கூட உங்களை ஊருக்கு தெரியாம அழிச்சிட்டு போயிட்டே இருப்பேன், பாக்குறியா?
ஆ பாருங்க மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வெயிட் பண்றேன்.
நீ இங்க இருந்து கிளம்பி ஊருக்கு வந்தாதானே எல்லாம் நடக்கும். உன்னை இங்கேயே கதையை முடிக்கிறேன்டா.
ஏன் மாமா உங்க பின்னாடி வரும்போதே நீங்க யோசிக்க வேணாமா, பக்கபலமா யாரையாவது கூட்டிட்டு வந்திருப்பான்னு? என்ன மாமா இன்னும் என்ன பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கீங்க என்ன?
என்ன உன் தம்பியை கூட்டிட்டு வந்தியா?
அவன்லாம் தேவையில்ல மாமா, நான் ஏன் அவனை கூட்டிட்டு வர போறேன்? எனக்கு யாரும் துணைக்கெல்லாம் தேவையில்ல, நான் ஒருத்தனே போதும் உங்களை ஆட்டி படைக்கிறதுக்கு. இதுக்கு நடுவில் நான் யார் ஹெல்ப்பையும் தேடணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. நீங்க வேணா வயசாயிடுச்சு 10 அடியால வச்சுட்டு சுத்தலாம். நான் இன்னும் எல்லாரும் தானே மாமா, எனக்கு 10 பேர்லாம் தேவையில்ல. ஆனால் இங்கே வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பிளான் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அதனால என் பொண்டாட்டி மேலேயோ என் மாமியார் மேலேயோ என் மேலேயோ உங்கள் கண் பார்வைப்பட்டா கூட உங்களை தூக்கி கடைசிட்டு போயிட்டே இருப்பேன். உங்கள் சாம்ராஜ்யத்தை இன்னைக்கு அழிக்கணுமா இல்லை பொறுமையாக உங்கள் கூட நின்று ஆடணுமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
இதுக்கெல்லாம் நீ ரொம்ப அனுபவிப்ப.
ச்சே வாயமுடு, பெத்த பொண்ணு வாழ்க்கை அழிக்க நினைச்சிருக்க, கட்டின பொண்டாட்டியை தலைமறைவா வச்சிருந்திருக்க. இவங்க இது எல்லாத்துக்கும் மேல ஒருத்தவங்களை அங்கே கல்யாணம் பண்ணி ஏமாத்தி அதுல 2 புள்ளைய பெற்று வச்சிருக்க. அவங்களுக்கு மட்டும் இந்த வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சது உன்னை அவங்களே தூக்கி கடைச்சிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ கேவலமான விஷயத்த நீயே உனக்கு எதிராக பண்ணி வச்சிருக்க. இல்லை நான் வேற உனக்கு எதிராக ஏதாவது பண்ணணுமா?
டேய், உன் லிமிட்டை மீறி பேசிட்டு இருக்க.
நான் லிமிட்டோட தான் பேசிட்டு இருக்கேன். சரி, நான் ரொம்ப நாள் கழிச்சு என் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கேன். என் மாமியார்கிட்ட பேசணும், என் பொண்டாட்டிக்கிட்ட ரொமான்ஸ்லாம் பண்ணணும். நீங்கள் இருந்தீங்கன்னா எனக்கு ரொமான்ஸ் மூடே வர மாட்டேங்குமாமா. அதனால நீங்கள் கொஞ்சம் கிளம்புனீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நான் இன்னைக்கு ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு வரலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். இல்லை நீங்களும் என் கூட இங்கே ஸ்டே பண்ணுறதுனா கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு தான் இன்னைக்குள்ள நெஞ்சு வலி வந்து போய் சேர்ந்துருவீங்க. வேணா இருக்கீங்களா மாமா என் கூட?
டேய் டேய் டேய், ஒழுங்கா கிளம்பு. அவ எங்கேயும் வரமாட்டா, அவ இங்கதான் இருப்பா.
ஐயய்ய மாமா, நீங்க என்ன பூச்சாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவ வரமாட்டான்னு. அவ நான் வருவேன்றதுனால தான் கிளம்பியே உட்காந்துருக்கா.
ஏய், அவன் கூட போவியா?
பின்ன இவ்வளோ நேரம் நீங்கள் மிரட்டினதுக்கு பயந்து உட்காந்துருந்தானே நினச்சிங்க? என் புருஷன் வருவார்னு ஆசையாக கிளம்பி உட்காந்துருந்தேன் அவர் கூட போகிறதுக்காக.
அப்ப பிளான் பண்ணி தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது இப்போதான் தெரியுதாப்பா உங்களுக்கு? நீங்கள் என்னை எந்த குடும்பத்துக்கு அனுப்புறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அனுப்பியிருக்கணும். நீங்கள் தானே தேவையே இல்லாமல் உங்கள் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டீங்க.
என்ன மீறி அவன் கூட போன என்ன பண்ணுவான்னு உனக்கே தெரியும்ல.
ஐயய்யா மாமா, நான் தான் சொல்றேன்ல சின்ன பிள்ளைத்தனமா மாட்டாதீங்கன்னு. நான் வந்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் உங்களால என்ன பண்ண முடியும்? இப்போ நீங்க கிளம்பலன்னு வச்சுக்கோங்களேன், என்னால ஒண்ணு பண்ண முடியும். நான் வேணா பண்ணட்டுமா?
டேய், உன்னால என்னடா பண்ண முடியும்?
ஐயா மாமா, எனக்கு வேற எந்த பலமும் தேவையில்ல. ஒரே ஒரு ஃபோன் கால் போதும். ஸ்ரீநாத் வரும்போதே சொன்னான், வரவேற்புக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லுடா நான் பண்றேன்னு. நான் வேணா ஃபோன் போட்டு ஸ்ரீநாத் கிட்ட எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் மச்சான், இந்த ஊர் வரைக்கும் வந்துட்டு போனா நான் வேணா கூப்பிட்டுமா? போறப்போ உங்களை அவனே கூட்டு போயிடுவான் பத்திரமா.
டேய்
ஒழுங்கா இறங்கி போயிடு, அதான் உனக்கு மரியாதை. வயசான காலத்துல உன் மேலலாம் கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன். இல்லைன்னா என்ன அடிக்க வச்சிடாத, அவ்வளவுதான். உன் மான மரியாதை இன்னைக்கே போயிடும். அதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசுறான், ஒன்றும் பண்ண மாட்டான்னு முடிவு பண்ணிட்டா தானே? சிரிச்சுக்கிட்டே கொல்றதை பத்திரிக்கையா? அப்படிதான் உன்னை கொல்ல போறேன். கடைசி வரைக்கும் உன்னை வச்சு ப்ளே பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். தைரியம் தான் என் கூட மோதிப்பாரு. உன் பிள்ளைங்கள்ட்டையும் நான் உண்மையை சொல்ல மாட்டேன், உன் குடும்பத்துக்கிட்டையும் நான் உண்மையை சொல்ல மாட்டேன். அதே மாதிரி என் குடும்பத்துக்கிட்டையும் நான் உண்மையை சொல்ல மாட்டேன். உனக்கு உண்மையிலே கட்ஸ் இருந்தா நீ என் கூட ப்ளே பண்ணி பாரு, ரெண்டு பேரும் மோதி பார்க்கலாம்.
பார்க்கலாம்டா, மோதி பார்க்கலாம்டா. இதுக்கப்புறம் இந்த கலிய பெருமாளா இல்ல இந்த பொடி பயலான்னு.
I am waiting. இப்ப கிளம்புறீங்களா இல்ல நான் ஸ்ரீநாத் வந்து கூட்டு போக சொல்லட்டுமா?
ஏய், அவன் இவ்வளவு பேசிட்டு இருக்கான், நீங்க ரெண்டு பேரும் கம்மன் எனக்கு காதுல வாங்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு அதுக்கப்புறம் நான் இவனை பாக்குறேன்.
ஐயா ஏன் மாமா இன்னும் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இனிமேல் ரெண்டு பேரும் என் பொறுப்பு. இவங்க மேல கை வைக்கணும்னா என்னை தாண்டி தான் போகணும்.
இப்ப போறேன், ஆனா உனக்கு ஆபத்து நெருங்கிடுச்சுன்றதை மட்டும் மறந்துடாத.
சரி சரி மாமா, நெருங்கணும்னு எவ்வளவு தூரத்துல நெருங்கிருக்குன்றதை சொல்லி அனுப்புங்க, நான் பாத்துக்கிறேன். உங்களை அவனே கூட்டு போயிடுவான் பத்திரமா.
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு?